லைஃப்ண்டா காதல் தோல்வியில் இவா தண்ணி அடிச்சு தம் அடிச்சு ஒரு ஆம்பளை எல்லாம் காதல் தோல்வி என்னென்னு செய்வானோ அவ்வளோத்தையும் ஒரு பொம்பளை செய்கிறா. குறிப்பிட்ட நாளத்து நாளில் இவாக்கு லிவர் வந்து அதை கிட்னி ஃபெயிலியராக போட்டுது, தம் அடிச்சு தம் அடிச்சு எல்லாம் செத்து போட்டுது. இவா சாகிற கட்டத்துக்குள்ளே வந்துட்டா. இந்த நேரத்தில் வந்து இதை பார்த்து இவன் அந்த தகப்பன் இருக்கிறானல்லோ அவரும் வந்து இழுத்து கொண்டு போட்டு எங்கேயாச்சும், அதாவது அந்த இழுத்துட்ட ஆளுக்கு. அப்போ இவ இவனை கண்டுபிடிக்கலாங்கிறாக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. இவனுடைய சாபமாவது நான் வாங்கி கொள்ளணுமன்றதுக்காக ஏற்கனவே லவ் பண்ணி இவா இடையக்கு ஒருத்தனுக்கு அலோன்ஸ் வந்து கொடுத்தாவே அவனை கூப்பிட்டு எனக்கு கல்யாணம் வேணும் என்று சொல்லி அவரோட இருந்து ஒரு குழந்தை வேணுமன்றதுக்காக அவனை யூஸ் பண்ணி கல்யாணம் கட்டி கொள்றான் என்று சொன்னால் ஹீரோ அவர்கிட்ட சாபம் வந்து எனக்கு பழிக்கணும், எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கணும் என்று சொல்லிட்டு இவா இந்த முடிவு எடுக்கிறா. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் வந்து இவா தேடி அலையிற நேரத்தில் தனுஷுக்கு இப்படி பிரச்சனை என்று தெரிஞ்சு வந்து அவள் அதுக்கு அதை விளங்கப்படுத்த நினைக்கிறா. கடைசியில் ஒரு சுச்சுவேஷனில் வந்து இவா புரிச்சிருவா, புள்ள வயிற்றுல இருக்கு, பேப்பூனா புள்ள வயிற்றுல இருக்கு. இந்த நேரத்திலேயே வந்து சோகத்தில் அவள் குடிப்பாவா, குடிக்க அவாக்கு ப்ளீடிங் ஆகிட்டு சரியோ. அப்போ ரத்தமெல்லாம் கீழே சிதஞ்சு கொண்டு இருக்கும். இன்னும் ஒரு நாட்டுக்குள்ளே ஒரு போர் மூண்டுட்டு இவர் வந்து உடனடியாக வந்து விமானத்தை எடுக்கணும், அதுக்கு அவன் சைன் வேணுமென்று சைன் வாங்க போய்க்கே வாக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடக்குது. அப்போ இவா சொல்லுவாங்கிற காதலுக்கு இந்த ரத்தம் சாட்சி, இந்த பிள்ளைய நீ தான் வளர்க்கணும், நீ போர்வு போக்குறான்னு சொன்னா என்னையா இது, யாரோ ஒருத்தண்ட பிள்ளைய உன்னை அவனைத்தானே நாசமாக்கி விட்டுட்டீங்க சரியா, என்னத்துக்கு அவனோட பிள்ளைய மட்டும் வளர்க்கணும்னு எதிர்பார்க்கிற, என்ன இது ஒரு என்ன இது ஸ்டோரி? அப்ப தனி சொல்லுவேன், ஆத்தா குறமையில சொல்றான் உண்டு, நான் வந்து உண்ட பிள்ளைய இருப்பேன், ஐ மீன் வளர்ப்பேன், அப்படி இல்லாட்டி உண்ட தகப்பன் வந்து இந்த பிள்ளைய பொறுப்பெடுப்பேன். ஏன்னு சொன்னா ஒரு கடலுக்குள்ள ஒரு கப்பலை ஒன்று பிரித்து வச்சுட்டு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று போகுது, அதை அழிக்கிறதுக்காக எதிர்நாடு முயற்சி செய்யுது. அந்த கப்பலுக்கு மாட்டி இருக்கிற வந்து இந்த பிள்ளை யார், ஹீரோயின் தற்காலிக புருஷன், அதாவது இந்த ஆபத்துக்கு யூஸ் பண்ணி புள்ள வாங்கினாவே அந்த புருஷன் சரியோ. எப்படியாச்சும் அந்த புருஷன் வெளியில வரணுமெண்டா தனுஷ் போனா தானே நடக்கும், அவர் தான் பெஸ்டான ஒரு பைலட்டா. அப்பயே விளங்கிட்டு தனுஷுண்ட கதையை முடிக்க போறாங்களேன்னு சொல்லி கடைசியில அவரை காப்பாத்துறதுக்காக வேற ஆப்ஷனே இல்லை, அதை தாக்கணும்னு சொன்னா நேராக போய் மோதணும் என்று சொல்லி நேராக போய் பிளைனை வெடிக்க விட்டு அப்படியே அந்த படத்தை முடிக்கிறாங்க. கடைசியில ஒரு காதலுக்கு இப்படி இல்லாம ஒரு சோதனை வருமானு சொல்லி ரொம்பவும் மெடிடேஷனான ஒரு விஷயமா போனதான் வந்து இந்த தனுஷோட.